அமெரிக்காவில் நமக்கு எல்லாருக்கும் தெரியும், டொனால்ட் ட்ரம்ப் இந்த 20ஆம் தேதி அவர் பதவி ஏற்றார். பதவி ஏற்று இன்றைக்கு 5 நாட்கள் தான் ஆகுது. அதுக்குள்ளார அவர் ஒரு 80 எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர்ஸ் சைன் பண்ணியிருக்கிறார். எல்லாமே என்ன, எதற்கு விரோதமானா, பைடன் கடந்த 4 வருஷங்களாக பைடன் செய்த அவர் போட்ட அந்த ஆர்டர்ஸ்க்கு ஆப்போசிட்டாக இவர் என்ன செய்திருக்கிறாருன்னா, இவர் 80 எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர்ஸ் இவர் போட்டிருக்கிறாரு. இந்த நாளிலே நம்ம இந்தியாவோட ரிப்பப்ளிக் டே கொண்டாடுகிறோம். ஸோ அது தொடர்பான ஒரு செய்தியை நம்ம பார்க்கலாம். அந்த 80ல் முக்கியமான ஒரு 6 மட்டும் நம்ம வேகமாய் பார்க்கலாம். அதாவது எப்படி, எதற்காக இதை சொல்ல வருகிறேன்னா, இந்த உலகத்தில் ஆட்சியாளர்கள் எவ்வளவு, அதாவது யோசிச்சு பாருங்கள், யூஎஸ் தான் வேர்ல்டு நம்பர் 1 ரூல் பண்ணுறாங்க. ஆனால் அதை ரூல் பண்ண ஒரு பைடன், ஜோ பைடன், அவர் போட்டதான ஆர்டர்ஸை கேன்சல் பண்ணி புதிதாக எடுத்த டொனால்ட் ட்ரம்ப்பை அவர் புதிய ஆர்டர்ஸ் போடுகிறார். அதுலேயும் 6 முக்கியமான ஆர்டர்ஸு உலக நாடுகளை திரும்பி பார்க்க வைக்க, எல்லாரையும் கலக்கமடைய செய்யத்தக்கதான ஆர்டர்ஸ். ஒன்று என்னென்னா ட்ரக் கார்டல்ஸ், அதாவது அதிகம், அதாவது இல்லீகலாக அதிக விலைக்கு மருந்துகளை தயாரிக்கிற தனியார் நபரான அந்த கம்பெனிஸை அவர் ஃபாரின் டெரரிஸ்டாக அறிவிச்சிருக்கிறார். அவர்களெல்லாம் தீவிரவாதிகள், அந்நிய தேசத்து தீவிரவாதிகள் என்று சொல்லி. ஏன்னா பெரிய பெரிய ஆட்கள், பேர் சொல்லத்தக்க ஆட்கள் தான் அந்த பிஸ்னஸில் இருக்கிறாங்க. அவங்கள அப்படி அவர் அறிவிச்சிருக்கிறார். அடுத்தது பாரிஸ் கிளைமேட் அக்ரிமெண்ட்டுன்னு சொல்லி 2016 200 நாடுகள் சேர்ந்து போட்ட கிளைமேட்டிக் ஒரு அக்ரிமெண்ட்டு. அதாவது எல்லாரும் என்ன செய்வாங்கன்னா ஷேர் பண்ணிப்பாங்க. அதாவது இந்த ஓசோனுக்கு இதாகிடுச்சு அதாயிடுச்சு. ஸோ எல்லாரும் என்ன செய்கிறாங்கன்னா அவங்கவுங்களுடைய தேசங்களிலிருந்து அதுக்குன்னு ஒரு பணத்தை போட்டு வருஷத்துக்கு ஒரு தடவை கூடி அதெல்லாம் செய்கிறாங்க. இவர் சொல்கிறார், நாங்கள் அதுலேருந்து வித்ட்ரா பண்ணிக்கிறோம், நாங்கள் அதுலேருந்து வெளியே இருக்கிறோம், அதுக்கு நாங்கள் தேவையில்லாமல் எங்கள் நாட்டோட காசை கொடுத்துட்டு எங்களுடைய ஜனங்களுடைய டேக்ஸ் பேர்டன் நான் அவங்க மேலே வைக்க விரும்பலைன்னு சொல்லி சொல்கிறார். மூன்றாவது மிகப்பெரிய ஒரு ஆர்டர் என்னென்னா பர்த் ரைட் சிட்டிசன்ஷிப். அதாவது அமெரிக்காவில் பிறந்த குழந்தை அது அந்த ஊரில் பிறந்துருச்சுன்னா அது அமெரிக்கன் சிட்டிசன், அமெரிக்க குடியுரிமை பெற்றது. அதை நான் வித்ட்ரா பண்ணுறேன். அதாவது யார் வேணாலும் இங்கே வந்து இருக்கலாம், அவங்களுக்கு இங்கே ஒரு குழந்தை பிறந்துருச்சுன்னா உடனே அவங்க அமெரிக்கன் சிட்டிசனாக ஆக முடியாதுன்னு சொல்லி அதில் அவர் திருத்தங்களை கொண்டு வருகிறார். உலக சுகாதார நிறுவனம் நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும், அதிலிருந்து நான் 12 மாதங்களிலே அமெரிக்கா வெளியேறுகிறது. எவ்வளோ பெரிய விஷயம் இதெல்லாம். அதாவது உலக சுகாதார நிறுவனம் எல்லா தேசங்களுடைய சுகாதாரத்தையும் அவருக்கு என்ன சொல்கிறாருன்னா, கோவிட்-20 நீங்கள் ஒழுங்காக ஹேண்டில் பண்ணல, கொரோனா வந்தப்போ நீங்கள் அதை சரியாக ஹேண்டில் பண்ணலன்னு சொல்லி அவர் சொல்லுகிறார். அடுத்தது கல்ஃப் ஆஃப் மெக்சிகோ, அது ஒரு முக்கியமான ஒரு இடம், அதை இவர் கல்ஃப் ஆஃப் அமெரிக்கா அப்படின்னு சொல்லி அவர் அதை பெயர் மாற்றியிருக்கிறார். அடுத்து ஒரு முக்கியமான விஷயம், எங்களுடைய தேசத்தில் அமெரிக்காவில் இரண்டே இரண்டு பாலினம்தான், ஆண் பால் பெண் பால். இதை தவிர வேற ஒன்றும் இல்லை. இது புரிந்தவர்களுக்கு புரியும். ஏன்னா அது பயங்கரமாக உலகத்தில் இன்னைக்கு வேலை பார்த்துட்டு இருக்கு இல்லை, ஆண்கள் தங்களை பெண்களாக்கி, பெண்கள் ஆண்களாக்கி. ஸோ இவர் சொல்லிட்டாரு, என்னுடைய ஆட்சியில் அமெரிக்காவில் ரெண்டே ரெண்டு இனம் தான், பாலினம் தான், ஒன்று ஆண் பால் பெண் பால். ஸோ இவ்வளோ பெரிய எடுத்த உடனே பயங்கரமாக பாம்பு போட்ட மாதிரி அவர் ஆர்டர்ஸ் போட்டிருக்கிறார். இன்றைக்கு நாம் இந்தியாவுடைய 76th republic day நம்ம செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்கிறோம். உலக நாடுகள் மொத்தம் 195, அதில் குடியரசு நாடுகள் 152, ரிப்பப்ளிக் அதாவது குடியரசு மன்னராட்சி உள்ள ராஜாக்கள் ஆட்சி செய்கிற நாடுகள் வெறும் 43. நமக்கு அதை பற்றிலாம் ஒன்றுமே தெரியலல்ல, ஏன்னா நம்ம எல்லாருமே பிறந்ததுலேருந்தே குடியரசுல தான் நம்ம இருக்கிறோம். ஸோ மன்னராட்சி எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியவே தெரியாது. நம்ம எல்லாரும் மக்கள் ஆட்சியில் இருக்கிறோம். மக்கள் விருப்பம் செய்கிற ஒரு தலைவரை நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். நம்முடைய விருப்பம் செஞ்சால் நம்ம பார்க்குறோம், இல்லாட்டி என்ன செய்கிறோம், அடுத்த தடவை ஓட்டை மாற்றி போடுகிறோம். ஸோ அதில் அப்படிலாம் நம்ம இருக்கிறது. ஆனால் தேவனுடைய ராஜ்யம் அது மாறாத ராஜ்யம். அது 4 வருஷத்துக்கு ஒரு தடவை, 5 வருஷத்துக்கு ஒரு தடவை நாம் தெரிந்தெடுக்கிறது இல்லை. அது மாறாத நித்திய ராஜ்யம். அதோடைய சட்ட திட்டங்களை யாராலும் மாற்ற முடியாது. ஆண்டவர் சொல்றார், என்னுடைய வேதத்திலிருந்து ஒரே ஒரு எழுத்தை, ஒரு எழுத்தின் உறுப்பை கூட யாராலையும் மாற்ற முடியாதுன்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். இந்த வேதாகமத்தின் கலாச்சாரம், தயவு செய்து நல்லா கவனிங்களேன். ஒரு வேதாகமத்தின் கலாச்சாரம்னு ஒன்று இருக்குது. எல்லாமே ஒரு தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு கலாச்சாரம் இருக்குது, வேதாகமத்திற்கு தேவனுடைய ராஜ்யத்திற்கென்று ஒரு கலாச்சாரம் இருக்குது. இன்றைக்கி நம்ம மாடர்ன் ஆயிட்டனால கலாச்சாரம் மாறுமா அப்படின்னா கண்டிப்பாக அது மாறாது. அது மாதிரி இது ஒருபோதும் மக்களாட்சி இல்லை, இது மன்னராட்சி. இந்த நம்ம எல்லாருமே மக்களாட்சியில் பழகிட்டோம். ஏன் உரிமை, எனக்கு ஃப்ரீடம் இல்லையா, எனக்கு பேச்சுரிமை இருக்குது, அந்த கருத்துரிமை இருக்குது, எழுத்துரிமை இருக்குது, எல்லா உரிமை. ஆனால் வேதம் நமக்கு மன்னராட்சி என்று சொல்லி சொல்லுகிறது. அதில் எதையுமே நம்மளால் மாற்ற முடியாது என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம் அருமையானவர்களே. ஸோ மக்களால் தேர்வு பண்ணப்பட்ட குடியரசு நாட்டு தலைவர்களுக்கு ஏதாகிலும் சொந்தமா? இந்த தமிழ்நாடு நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சருக்கோ கவர்னருக்கோ சொந்தமாகுமா? இல்லவே இல்லை. அவங்களும் நம்மளை மாதிரி என்ன காசு கொடுத்து வாங்கினாங்களோ அதுதான் அவங்களுக்கு சொந்தம். நாடு அவருடைய சொந்தம் அல்ல. மக்கள் அவங்களுக்கு சொந்தமா? எந்த மக்களாவது அவங்களுடைய குடும்பம், அவங்களுடைய பிள்ளைகள் தான் அவங்களுடைய சொந்தம். மற்றவர்கள் யாரும் அவர்களுக்கு சொந்தம் இல்லை. சட்டத்திட்டங்கள் அவங்க ஏற்றுவாங்க, அடுத்தவங்க வந்தால் என்ன செய்வாங்க, மாற்றி விடுவாங்க. ஆனால் தேவாதி தேவனுக்கு வானமும் பூமியும் சொந்தம். அவர் சகலத்தையும் சிருஷ்டித்த தேவன். வெளிப்படுத்தல் 4:11 பார்க்கிறோம், கர்த்தாவே தேவரீர் மகிமையும் கனத்தையும் வல்லமையும் பெற்றுக்கொள்கிறதற்கு பாத்திரராய் இருக்கிறீர், நீரே சகலத்தையும் சிருஷ்டித்தீர், உம்முடைய சித்தத்தினாலே அவைகள் உண்டாயிருக்கிறவைகளும் சிருஷ்டிக்கப்பட்டவைகளுமாய் இருக்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம். ஸோ சகலத்தையும் சிருஷ்டித்தவர் அவருடைய சித்தத்தின்படி, அவருடைய இஷ்டத்திற்காக, அவருடைய மகிமைக்காக, அவருடைய துதிக்காக அவர் எல்லாவற்றையும் அவர் சிருஷ்டித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அதே மாதிரி நெகேமியா 9:6 நீர் ஒருவரே கர்த்தர், நீர் வானங்களையும் வானாதி வானங்களையும் அவைகளில் உள்ள சர்வ சேனைகளையும் பூமியையும் அவைகளில் அதில் உள்ள எல்லாவற்றையும் சமுத்திரங்களில் உள்ள அவைகளில் உள்ள எல்லாவற்றையும் நீர் உண்டாக்கி நீர் அவைகளை எல்லாம் நீர் காப்பாற்றுகிறீர், வான சேனைகள் உம்மை பணிந்து கொள்கிறது என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஸோ எல்லாவற்றையும் சிருஷ்டித்த தேவன் வானத்தையும் பூமியையும் நிலத்தையும் சமுத்திரத்தையும் மிருகங்கள் பறவைகளையும் நீர்வாழும் ஜந்துக்களையும் தேவ தூதர்கள். அருமையானவர்களே, இந்த எதுவுமே படைக்கப்படாததுன்னு எதுவுமே இல்லை. படைக்கப்படாத ஒன்று, சிருஷ்டிக்கப்படாத ஒன்றுன்னா அவர் தேவாதி தேவன் மட்டும்தான். தேவ தூதர்கள் ஏன் இன்றைக்கு தேவனை எதிர்க்கிற பிசாசுகள் கூட தேவனால் சிருஷ்டிக்கப்பட்ட நல்ல தூதர்கள் தான். அவங்க என்ன செஞ்சாங்க? பெருமையினால விழுந்து போனதுனால அவர்களும் யார் தான்? சிருஷ்டிகள் தான். சரியா? எல்லாமே நம்ம பார்க்கறது எல்லாமே, பார்க்காத எல்லாமே தேவனால் சிருஷ்டிக்கப்பட்டது தான். சிருஷ்டிகர் ஒருவர் தான், அவர் தான் ராஜான்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஸோ சகலத்தையும் சிருஷ்டித்தவர் எல்லாம் சிருஷ்டித்த உன் இஷ்டத்துக்கு வாழுன்னு சொல்லி அவர் என்ன செஞ்சிடல, விடலை. எல்லாம் என்னுடையதுன்னு சொல்லி அவர் சொல்லுகிறார். சங்கீதம் 24:1 பூமியும் அதன் நிறைவும் உலகமும் அதில் உள்ள குடிகளும் கர்த்தருடையது. எல்லாமே வானத்திலும் பூமியிலும் உள்ள எல்லாம் அவருடையது. பூமியும் அதன் நிறைவும் உலகமும் அதில் உள்ள குடிகளும் கர்த்தருடையது. சரி, அவருடையது, அவர் சிருஷ்டித்தார், எல்லாம் அவருடையது. எல்லாவற்றையும் அவர் தனது கட்டுப்பாட்டில் வைக்கிறார். எல்லாவற்றையும், எல்லா மனுஷரையும் சரி, மிருகம் பறவைகளையும் சரி, எல்லா இயற்கையையும் சரி, ராஜாக்களையும் சரி, எல்லாவற்றையும் அவர் கண்ட்ரோல் பண்ணுகிறார். யோபு 38:8-11 வரைக்கும் நம்ம எல்லாருக்கும் தெரிந்த வசனங்கள் தான். சமுத்திரத்திற்கு அவர் என்ன செய்கிறார்? எல்லையை குறிக்கிறார். அது அந்த சமுத்திரத்தோட அலைகளின் பெருமையை கூட அவர் என்ன செய்கிறாரு? அடக்குகிறாருன்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஸோ அலைகளை எழும்ப பண்ணுகிறதும் அவர் தான், கொந்தளிப்பை அமர்த்துகிறவரும் அவர் தான். ஸோ இயற்கை எல்லாம், சூரிய சந்திர நட்சத்திரங்கள் எல்லாம் அவர் சொல்ல ஆகும், கட்டளையிட நிற்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். 145ஆம் சங்கீதம் 8ஆம் வசனத்தில் அவர் வானத்தை மேகங்களால் மூடி பூமிக்கு மழையை ஆயத்தப்படுத்துகிறார். ஸோ இதெல்லாம் நம்ம எடுத்தோம்னா எடுத்துகிட்டே இருக்கலாம். ஸோ இயற்கையை டோட்டலாக கண்ட்ரோல் பண்ணுகிறார். ராஜாக்களை ஆட்சியாளர்களை கண்ட்ரோல் பண்ணுகிறார். தானியேல் 2:21 அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர், ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஸோ நம்ம இன்னைக்கு நினைக்கிறோம், ஐயோ இவங்க ஆட்சிக்கு வந்துட்டாங்க, அவங்க ஜெபம் பண்ணணும். ஆண்டவர் வந்து நம்மளை இந்த பூமியில் வச்சிருக்கிறதுக்கு எதுக்கு? அவர் நமக்கு இந்த பூமியை கீழ்ப்படுத்தி ஆண்டு கொள்ளும்படிக்கு மனுஷனை இந்த பூமியில் அவர் சிருஷ்டித்தார். ஸோ இந்த பூமியில் யார் நம்ம ஜெபிக்கிறோமோ நம்முடைய ஜெபங்களுக்கு ஏற்ற விதத்தில் அவர் பதில் கொடுக்கிறார். ஆனால் ராஜாக்களை எல்லாம் ஏற்படுத்துகிறவர் யார்? அவர் தான். அதே ராஜாக்களை தள்ளுகிறவரும் யார் தான்? அவர் தான். ஸோ டோட்டலாக சிருஷ்டித்தவர் அவர், எல்லாவற்றையும் என்னுடையது என்று சொல்லுகிறார், உரிமை பாராட்டுகிறார், எல்லாவற்றையும் கண்ட்ரோல் பண்ணுகிறதும் நம்முடைய தேவனும் ராஜாவுமாய் இருக்கிறார். அவர் எல்லாவற்றிற்கும் மேலான ராஜா என்று சொல்லி பார்க்கிறோம். சங்கீதம் 47ஆம் சங்கீதம் 7ஆம் வசனத்தில் தேவன் பூமி அனைத்திற்கும் ராஜா. தமிழ்நாட்டுக்கு, இந்தியாவுக்கு, இல்லை அமெரிக்காவுக்குன்னு இல்லை, பூமி அனைத்திற்கும் அவர் யாராம்? ராஜா. நேபுகாத்நேச்சாராகிய பாபிலோனின் ராஜா சொல்கிறார் தானியேல் 4:37 அவர் பரலோகத்தின் ராஜா. என்னுடைய சுவாசத்தெல்லாம் அவர் என்ன செய்கிறாரு? ஒரு ராஜா சொல்கிறார் எல்லாவற்றையும். அப்போது பயங்கரமாய் ஆண்டு கொண்டிருந்ததானா நேபுகாத்நேச்சார் சொல்கிறார், அவர் பரலோகத்தின் ராஜா. நானா என்ன செய்ய முடியாது, என் இஷ்டத்துக்கு எதையும் செய்ய முடியாது, எல்லாவற்றையும் அவர் ஆளுகிறார் என்று சொல்லி அவர் சொல்கிறதை பார்க்கிறோம். 95ஆம் சங்கீதம் 3ஆம் வசனத்தில் கர்த்தரே மகா தேவனும் எல்லா தேவர்களுக்கும் மகாராஜனுமாய் இருக்கிறார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஸோ அவர் மகாதேவனும் எல்லா தேவர்களுக்கும் மகாராஜனுமாய். அப்போ பூமியில தேவர்கள் என்று சொல்லப்படுகிறது. நான் பிசாசை கூட அவர் தான் என்ன செய்கிறாரு? கண்ட்ரோலில் வைக்கிறார். இல்லை நம்மளை பிசாசு என்ன செய்ய முடியாது, அதை பிசாசுகளை தொழுகிறவர்களுக்கு அது ஏதாவது செய்யும். அது எல்லாமே ஆண்டவருடைய கண்ட்ரோலில் இருக்குது, எல்லாமே சகலமும் அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. ஸோ நமக்கு சோதனைகள், நமக்கு ப்ராப்ளம்ஸ்லாம் கூட தேவனுடைய அனுமதி இல்லாமல் எதுவும் நம்ம இடத்துல வர முடியாது. ஸோ அவர் என்னது? பூமி அனைத்திற்கும் சகலத்திற்கும் மேலான ஒரு ராஜாவாக இருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஸோ ஒரு ராஜா அப்படின்னா, ஏன்னா நம்ம யாருக்குமே ராஜா மன்னர் ஆட்சி எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியாது. மன்னர் ஒரு கோடு போட்டுட்டா அதற்கு மேலே நம்ம என்ன செய்ய முடியாது, ஒன்றுமே செய்ய முடியாது. பிரசங்கி 12:13 பார்க்கிறோம், தேவனுக்கு பயந்து அவர் கற்பனைகளை கைக்கொள், எல்லா மனுஷர் மேலும் விழுந்த கடமை இதுவே என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஸோ ஆண்டவர் வந்து ராஜாதி ராஜாவாக இருந்தால் நம்முடைய கடமை என்ன? அவருடைய கற்பனைகளை கை கொள்ளணும். அதாவது எனக்கு நான் நினச்சிக்கிட்டா அதை செய்வேன், இல்லைன்னா நான் என்ன செய்ய மாட்டேன், செய்ய மாட்டேன். நான் எனக்கு பிடிச்சா நான் பேசுவேன், இல்லாட்டி நான் பேசாமல் இருப்பேன். எனக்கு பிடிச்சா நான் போவேன், இல்லாட்டி நான் போகாமல் இருப்பேன். நான் எனக்கு பிடிச்சா நான் குடும்பம் பண்ணுவேன், இல்லாட்டி நான் குடும்பம் பண்ண மாட்டேன். சான்ஸே இல்லை. எல்லாவற்றிற்கும் ஒரு காலம் இருக்க, எல்லாவற்றையும் தேவன் நியாயத்தில் கொண்டு வந்து நிறுத்துவார். நியாயாதிபதிகள் 21ஆம் அதிகாரம் 25ஆம் வசனங்கள். அந்த நாட்களில் ராஜாக்கள் இல்லாத காலத்தில் தான் ஜனங்கள் என்ன செஞ்சாங்க? அந்நாட்களில் இஸ்ரவேலில் ராஜா இல்லை, அவனவன் தன் தன் பார்வைக்கு சரிபோனபடி செய்து வந்தான். அவனவன் தன் தன் பார்வைக்கு சரி போனபடி செய்து வந்தான். ஸோ ராஜா இல்லாத இடங்களிலே இன்றைக்கு குடியரசுன்னு நம்ம சொல்கிறோம். அதனால நம்ம என்ன வேணால் பேச முடியுது, எங்கனாலும் போக முடியும், நமக்கே கொஞ்சம் சட்டத்திட்டங்கள் இருக்குது. ஆனால் ராஜா ஆட்சியில் இருக்கிறது மாதிரி அப்படி கெடுப்படியான காரியங்கள் இல்லை. ஆனால் நம்ம தேவனை ராஜாவாக ஏற்றுக்கொண்டோம் என்றால் நம்ம இஷ்டம் என்ன செய்ய முடியாது, சரி நம்ம செய்யவே முடியாது. நான் எனக்கு ரொம்பவும் பயந்து நடுங்குகிற ஒரு வசனம், நீங்களும் எல்லாரும் நடுங்க வேண்டிய ஒரு வசனம், மத்தேயு 7:21. அன்னைக்கு போய் ஆண்டவர்கிட்ட போய், சாமி நான் உங்கள் பேரில் நான் பிசாசை துரத்துனேன், நான் அதை பண்ணேன், அற்புதங்களை செஞ்சேன், அதிசயங்களை செஞ்சேன், என்னைய தெரியலையா அப்படின்னு கேட்டால் அவர் என்ன செய்வார்? தேவ சித்தம் செய்யாதவர்களை எனக்கு உன்னைய யாருன்னே தெரியாது. நீங்கள் இந்த என்ன பிரசங்கம் வேணால் பண்ணியிருக்கலாம், எவ்வளோ அழகாக பாட்டு பாடியிருக்கலாம், என்ன அற்புதங்கள் செஞ்சிருக்கலாம், எவ்வளோ தீர்க்க தரிசனம் சொல்லியிருக்கலாம், தேவ சித்தம் செய்யவில்லை என்றால் ஆண்டவர் நீ யாருன்னு கேட்பார். நீ யார், வெளியே போன்றார் மர்சிலெஸ்ஸாக. இன்னைக்கு வந்து நம்ம எல்லாரும் தேவனுடைய கிருபையை அனுபவித்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நாளொன்று வரப்போகிறது, நீ யார், நீ செஞ்சியா அப்படின்னு சொல்லி என்ன செய்ய போறாரு, கேட்க போகிற நாட்கள் வரப்போகிறது. இதில் ஒரே ஒரு பிரச்சனை, இந்த உலகத்தில் இருக்கிற ராஜா அவர் போட்டா போட்டது தான், பலவந்தமாய் பிடிச்சி நீ இதை தான் செய்யணும் செய்யக்கூடாதுன்னு சொல்வார். ஆனால் ஆண்டவர் நம்ம எல்லாருக்கும் ஃப்ரீ will கொடுத்துருக்கிறார். அதாவது தெரிந்தெடுக்குகிற ஒரு உரிமை தேவன் கொடுத்துருக்கிறார். ஏன் அதை கொடுத்தாரு? அதாவது இதை செய்ய இதை செய்யாத, ஆனால் சாய்ஸ் உன்ட்ட நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் ஏன் அப்படி செஞ்சார் அப்படின்னு பார்த்தோன்னா, அவர் தன்னை போல நம்ம என்ன செய்தார், உண்டாக்கினார். இல்லை, தேவன் என்ன செய்தார்? ஆதியாகமம் 1:28 தமது சாயல், நமது சாயலின்படியும் நமது ரூபத்தின்படியும் மனுஷனை உண்டாக்குவோமா. ஸோ நீ டிசைட் பண்ணு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் விட்டு கொடுத்ததுனால நம்மளை அவர் என்ன செய்யறதில்ல, நம்ம அவரை மாதிரியே அவர் நினைக்கிறார், நாமளும் அவரை மாதிரியே அவரை டிபெண்ட் பண்ணி நம்ம சாய்ஸஸ் எடுப்போம் அப்படின்னு சொல்லி அவர் யோசித்து நமக்கு அந்த காரியத்தை கொடுத்துருக்கிறார். ஆதியாகமம் 2:17 பார்க்கிறோம், நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை நீ என்ன செய்யாத, சாப்பிடாத, சாப்பிட்டா சாவன்றார். சாப்பிடாத, ஆனால் அங்கேயும் என்னது ஒரு சாய்ஸ் கொடுக்குற, சாப்பிடாத, ஆனால் ஒருவேளை நீ சாப்பிட்டுட்டேன்னா உனக்கு சாவு தான் அப்படின்னு சொல்லி அங்கே அவர் சொல்லுகிறார். அது நமக்கு தெரியும். உபாகமம் 30:19 மரணம், ஜீவன், ஆசீர்வாதம், சாபம் இதெல்லாம் நான் முன்னாடி வைக்கிறேன், சாய்ஸ் is yours, நீ என்ன செஞ்சுக்கோ, தெரிஞ்சு எடுத்துக்கோ. ஸோ அங்கே தான் நம்மளுக்கு ப்ராப்ளமே வருது. நமக்கு உண்மையாக சொல்கிறேன், வீட்டில் பெற்றோருக்கு நம்ம கீழ்ப்படுகிறது கிடையாது, ஸ்கூலில் டீச்சர்ஸ்க்கு கீழ்ப்படுகிறது கிடையாது, சர்ச்சில் உண்மையாய் கர்த்தருடைய வார்த்தையை சொல்லுகிறவர்களுக்கு கீழ்ப்படுகிறது கிடையாது. அப்போ நான் தேவனுக்கு கீழ்ப்படுகிறேன்னு நம்ம எப்படி சொல்கிறோம், யோசிச்சு பாருங்களேன். வீட்டில் ஹஸ்பண்ட்ஸ்க்கு முக்கியமாய், அது ரொம்ப முக்கியமான ஒரு கோடிட்டு ரெட்டில் ரவுண்ட் பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். ஆண்டவர் என்ன சொல்கிறாரு, வேற எங்கே பெற்றாருக்கு கூட கர்த்தருக்குள் கீழ்ப்படிங்க, அதாவது அப்படி தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் ஹஸ்பண்ட்க்கு கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறது போல உன் சொந்த புருஷனுக்கு நீ என்ன செய், கீழ்ப்படி. ஸோ இதெல்லாம் செய்யாமல் இருந்துட்டு நான் வந்து ஆண்டவருக்கு கீழ்ப்படுகிறேன், என்னுடைய ராஜா அப்படின்னு சொன்னோன்னா எனக்கு ஒன்றும் தெரில. ஸோ நான் அதாவது இப்போ தேவனுடைய ராஜ்யம், அவர் ராஜா, இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அப்போ ராஜா அப்படின்னா அந்த கலாச்சாரத்திற்கு நாம் அடாப்ட் ஆகிறோமா, அந்த கலாச்சாரத்தை நம்ம ஃபாலோ பண்ணுறோமா? ஆப்கானிஸ்தான், ஈரான், ஈராக் இங்கெல்லாம் ஹிஜாப் அணியாமல், அதாவது அந்த பர்தா போடாமல் பப்ளிக் பிளேஸில் பெண்கள் போனால் 10 வருஷம் வரைக்கும் சிறைச்சாலை. என்னது அவங்க dress code என்ன செய்கிறாங்க, அவங்க கொடுக்குறாங்க. அதை போடாமல் போனால் 10 வருஷம் வரைக்கும் அங்கே சிறைச்சாலை தண்டனைகள் இருக்கிறது. ஆனால் ஆண்டவர் நமக்கு இப்போ அதை செய்கிறதில்ல. ஆனால் தயவு செய்து செய்யாமல் அவர் சும்மா விட்டுருவாருன்னு யோசிக்க வேண்டாம். கடைசியில் ஒரு நாள் வருகிறது. எல்லாவற்றிற்கும் ஒரு கோடு இருக்குது. எப்படி dress code இருக்கோ அது மாதிரி நம்மளுக்கு ஃபுட்டு கோடு இருக்குது, வர்ஷிப் கோடு இருக்குது, ப்ரேயருக்கு ஒரு கோடு இருக்குது, ரிலேஷன்ஷிப்புக்கு ஒரு கோடு இருக்குது. எல்லாவற்றுக்கும் ஒரு சட்டத்திட்டம், ஒரு கலாச்சாரம், ராஜ்யத்தின் கலாச்சாரம் என்று சொல்லி நான் உண்மையாக சொல்கிறேன், உண்மையாகவே சொல்கிறேன். நான் என்னுடைய ஹஸ்பண்ட்காகவும் நான் உண்மையாகவே அந்த விஷயத்தில் கர்த்தருக்கு எவ்வளோ நன்றி சொல்லணுமோ தெரியாது. நான் என்ன சொல்கிறேன்னா, மனுஷருக்கு பயப்படுற பயம் இல்லவே இல்லை. கர்த்தர் கொடுத்துருக்கிற இந்த வார்த்தை இது மட்டும் நமக்கு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எதை குறிச்சும் எந்த மனுஷரை குறிச்சும் நிறைய நேரம் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாகவும் இருக்கும். ச்சே, எல்லாரையும் இழக்கிறோமே. ஆனால் ஒன்றே ஒன்று நம்ம இழக்கவே மாட்டோம். அதுதான் மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டால் என்னதவா, இங்கேயும் அந்த ஜீசஸோட காலை பிடிச்சிக்கிட்டா என்றென்றைக்கும் நித்தியமாய் அந்த ஜீசஸோட காலை. ஸோ இன்றைக்கு அந்த ராஜ்யத்தில் போய் நான் நித்தியமாய் வாழ போகிறேன்னு சொல்லிட்டு இந்த பூமியில் என் இஷ்டத்துக்கு நான் வாழுவேன் அப்படின்னா நம்மை நாமே ஏமாற்றி கொண்டிருக்கிறோம். நியாய தீர்ப்பு நாள் ஒன்று வருகிறதா இருக்கிறது. அருமையானவர்களே, சும்மா ஒரு 2-3 விஷயங்கள் மட்டும் இது மாதிரி நான் எதுக்கு இதை எக்ஸாம்பிளாக சொல்கிறேன்னா, பைபிளில் ஒவ்வொன்றிற்கும் ஒரு கோடு இருக்குது, ஒரு லா இருக்குது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு இன்றைக்கி ஜெபம் பண்ணுறதை பற்றி பிரதர் வர்ஷிப்பில் எடுத்தாங்க. ஜெபம் பண்ணுறதுக்கு ஜீசஸ் அழகாக ஒரு மாடலே என்ன செஞ்சுருக்காரு, கொடுத்துருக்கிறார். நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், ஜெபம் எப்படி பண்ணணும், யார்கிட்ட நம்ம ஜெபம் பண்ணணும் சொல்லுங்களேன்? பேசிக்காக அது தெரியுதா? யாரிடத்துல? பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி. யாரிடத்துல நம்ம ஜெபம் பண்ணுறோம்? பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணுறோம். பரமண்டலங்களில் இருக்கிற பிதாவே. யார் மூலமாய் ஜெபம் பண்ணுறோம்? இயேசு கிறிஸ்துவின் மூலமாக. ஏன்னா நான் யாரு? பாவி. நான் ஜெபம் பண்ணும்போது in the name of Jesus, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் ஜெபம் பண்ணும்போது பிதாவின் வலது பார்சத்தில் உட்காந்துருக்கிற ஜீசஸை என்ன செய்கிறாரு? பிதா பார்க்குறாரு. உடனே ஜீசஸ் நம்மளுக்காக அங்கே எபிரேயர் 7:25 அவர் நமக்காக என்ன செய்கிறாரு? வேண்டுதல் செய்கிறார், பரிந்து பேசுகிறார். நம்ம இங்கே ப்ரே பண்ணும்போதெல்லாம் ஜீசஸ் ஆமாம் ஆமாம் அவளுக்காக நான் இதெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டேன், நீங்கள் சாங்ஷன் பண்ணுங்கன்னு ஜீசஸ் நம்மளுக்காக அங்கே ரெக்கமெண்டேஷன் அவர் பண்ணுகிறார். பரிசுத்த ஆவிக்குள் நீங்கள் என்ன வேண்டிக் கொள்ள வேண்டியது இன்னதென்று அறியாதிருக்கும் பொழுது ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோட. ஸோ நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், நானா என் விருப்பத்தின்படி நான் ஜெபம் பண்ணாமல், ஜெபம் பண்ணும் போதே என்ன செய்யணும்? ஹோலி ஸ்பிரிட் வாங்க நம்ம ஜெபம். ஸோ அந்த வர்ஷிப்புக்கு ஒரு மேண்டேட் இருக்குது, அதுக்கு ஒரு ரூல் இருக்குது. சரி, ப்ரேயருக்கு அது வர்ஷிப்புக்கு நான் ஒரே ஒரு கொஸ்டின் கேட்குறேன். நம்ம ஆராதனை நடத்துகிறோம், வர்ஷிப்புடைய ஆடியன்ஸ் யார்? நம்முடைய ஆராதனைக்கு பார்வையாளர் யார்? தேவன். அது மட்டும் மைண்டில் வைக்கணும். வர்ஷிப்புக்கு மனுஷர், நான் தேவனை வர்ஷிப் பண்ணால் அவங்களும் என்ன செய்கிறாங்க? என் கூட சேர்ந்து வர்ஷிப் பண்ணுறாங்க. ஸோ தயவு செய்து வர்ஷிப்பில் நம்ம பாடுறது, துதிக்கிறது, பண்ணுறது எல்லாமே எங்கே அங்கே பிரசங்கம் பண்ணும்போது பார்வையாளர் ஜனங்களுக்கு பேசுகிறோம். ஆனால் இந்த சீட்டை நான் எடுக்கிறேன் என்றால் இங்கே யாருடைய வார்த்தையை நான் சொல்கிறேன்? தேவாதி தேவனுடைய வார்த்தை. ஸோ அவர் சொல்லாத ஒன்றையும் நான் என் இஷ்டத்திற்கு நான் என்ன செய்யக்கூடாது, இங்கேருந்து சொல்லக்கூடாது. ஸோ வேகமாய் ஒரு 3 விஷயம் மட்டும் பார்க்கலாம். dress code பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். ஏசாயா 47:2 நான் வசனங்கள் வாசிக்க போகிறதில்ல. தொட தெரிகிற மாதிரி ட்ரெஸ்ஸு போட்டால் அது நிர்வாணம் என்று சொல்லி, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, தொடை தெரிகிற மாதிரி ட்ரெஸ் போட்டால் அது நிர்வாணம் என்று வேதம் அழைக்கிறது. உபாகமம் 22:5 ஆணுடைய பெண்ணோ பெண்ணுடைய ஆணோ போடக்கூடாது. அது என்ன சென்ஸில் அங்கே லாங்குவேஜில் சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னா, அதாவது ஒரு ஆணை பார்த்தா ஒரு ஆணுன்னு தெரியணும், ஒரு பெண்ணை பார்த்தா அது பெண்ணுன்னு தெரியணும். அங்கே ஐடென்டிட்டி கிரைசிஸ் வந்துடக்கூடாது. அந்த அளவுக்கு ட்ரெஸ் பண்ணுகிறது தவறு. 1 தீமோத்தேயு 2:10 ஸ்திரீகள் என்ன செய்யணும்? தகுதியான வஸ்திரம் தரிக்கணும். அதாவது ரெஸ்பெக்டபிள் அப்பேரல். பார்த்தா எப்படி இருக்கணும்? பெண்கள் அவங்க உடுத்துகிற உடையை பார்த்தா அவங்களுக்கு நமக்கு ஒரு மரியாதை வரணும், அப்படி ட்ரெஸ் பண்ணணும். ஸ்திரீகள் முக்காடு எப்போ போடணும்? ஜெபம் பண்ணும் போதும் தீர்க்க தரிசனம் சொல்லும் பொழுதும் முக்காடு போடணும். 1 கொரிந்தியர் 11:5. நீதிமொழிகள் 31:21 தன் கணவருக்கும் பிள்ளைகளுக்கும் அந்தந்த சீசனுக்கு தேவையான ட்ரெஸ்ஸை கொடுக்க வேண்டியது யாருடைய வேலை? ஒரு குணசாலியான ஸ்திரீயோட வேலை. ஸோ ட்ரெஸ்ஸுக்கே இன்னும் இதை பற்றி நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் எவ்வளவோ இருக்குது, நம்ம பார்த்துட்டே இருக்கலாம். ஆசாரியருக்கு உள்ளாடையே என்ன செய்யணுமா? இடுப்புலேருந்து முழங்கால் வரைக்கும் இருக்கணும்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். ஸோ நிறைய பார்த்துட்டே இருக்கலாம், டைம் ஆகுது. சரி, சாப்பாட்டுக்கு வரலாமா? ஏன்னா நம்ம சும்மா பேசிக் மட்டும் அவ்வளோதான். சாப்பாடு, அடுத்து பேச்சு, இதை மட்டும் பார்த்துட்டு நம்ம இப்போ முடிக்க போகிறோன்னு ஒரு 2-3 மினிட்ஸில் முடிச்சிடலாம். சாப்பாடு அப்போஸ்தலர் 15:28 நம்ம சாப்பிடக்கூடாத மூணே மூணு விஷயம் தான் பைபிளில், நியூ டெஸ்டமெண்ட்டில். விக்கிரகங்களுக்கு படைச்சதை நம்ம சாப்பிடக்கூடாது, எந்த மிருகத்தோட பறவையோட ரத்தம் நம்ம சாப்பிடக்கூடாது, நெருக்குண்ட செத்தது, அதாவது ரத்தம் சிந்தாமல் செத்தது எதையும் நம்ம சாப்பிடக்கூடாது. நீதிமொழிகள் 23:2 போஜன பிரியனா இருக்காது, அதாவது சாப்பாட்டுக்காக நீ எதையாகிலும் செய்யாத, போஜன பிரியனா இருந்தால் கண்ட்ரோல் பண்ணுவோம், தொண்டையில் கத்திய வைன்னு சொல்லியிருக்குது. அதே நீதிமொழிகள் 23:6 வன்கண்ணன் கூட போய் சாப்பிடாத, அதாவது கஞ்சம் பிசினாரிங்களா இருப்பாங்க தெரியுமா, வா வா சாப்பிடுன்னு சொல்லுவாங்க, அதில் இங்கிலீஷில் அது ரொம்ப ஒரு டிரான்ஸ்லேஷனில் இருக்குது. நீ சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே ஐயோ அவன் இவ்வளோ சாப்பிட்றான் அப்படின்னு என்ன செய்வானா, நமக்கு போட்ட சாப்பாட்டுக்கு அவன் மனசில் என்ன செய்வான், கணக்கு ஓடிக்கிட்டு இருக்குமா, அப்படி இருக்குது. ஸோ அந்த மாதிரி கஞ்சம்காரங்க கிட்ட போய் என்ன செய்யக்கூடாது, சாப்பிடாதீங்க. 23 நீதிமொழிகள் 1-3 வசனங்களில் ஐஸ்வர்யவான், அதுலேயும் தேவனை அறியாதவர்கள் அவங்க நம்ம அவங்களுக்கு சாப்பாடெலாம் பார்த்தா நல்லா தான் இருக்கும். ஆனால் வேதம் சொல்கிறது அது கள்ள போஜனம். அவங்களுக்கு வேற ஏதாவது ஒன்று வச்சுட்டு என்ன செய்வாங்க, நம்மளை சாப்பிட கூப்பிடுவாங்க. பின்னாடி அதில் ஏதாவது ஒரு சூழ்ச்சி இருக்க போது பார்த்து அப்படின்னு சொல்லி பைபிள் சொல்கிறது. மத்தேயு 25:35, இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பசியாக இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு கொடுங்க. ஆனால் தயவுசெய்து இது காலம் ரொம்ப மோசமாக இருக்குது. நாங்கள் இப்போ பெங்களூர் போயிருந்தோம். பையனோட வீட்டுக்கிட்ட ஒருத்தர் வந்து உட்காந்து பிச்சை எடுத்துகிட்டு இருக்கிறார். கொஞ்ச நேரத்தில் பார்த்தா இன்னொருத்தர் ஸ்கூட்டரில் வராரு. கொஞ்ச நேரத்தில் வந்து இவர் பிச்சை போட்டுட்டு இருந்த வெளியே உள்ள ட்ரெஸ்ஸை கழட்டிட்டு நல்ல புது ஸ்கூட்டர் அதில் ஏறி என்ன செய்கிறாரு, போயிட்டுருக்கார். ஸோ அதெல்லாமும் நம்ம இந்த காலம் பயங்கர மோசமான, அவங்கக்கிட்ட என்ன செய்யும், இந்த மாதிரி காசு வச்சுருக்கவங்க நம்மளை விட அவங்களுக்கு பேங்க்கில் எத்தனையோ இருக்கும். அதனால் அதெல்லாமும் கேர்ஃபுல்லாக. ஆனால் வேதம் நமக்கு சொல்கிறது, ஆண்டவர் நம்மை உண்மையாகவே நியாயத்தீர்ப்பு நாளில் பசியாக இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு கொடுத்தியா, தாகமாக இருந்தவங்களுக்கு நீ குடிக்க கொடுத்தியா, வியாதியாக இருந்தவங்க, இதெல்லாம் ஆண்டவர் விசாரிக்க போகிறார். அதனால் தயவு செய்து நம்ம அதில் ரொம்பவும் கேர்ஃபுல்லாக இருக்கணும். என்ன முடியுமோ எப்போ முடியுமோ நம்ம மற்றவர்களுக்கு ஹெல்ப் பண்ணுகிறவர்களாக இருக்கணும். உபவாசம் பண்ணுகிறது எல்லாவற்றையும் குறித்து, உபவாசம் பண்ணும்போது வெளியே ஷோ பண்ணாத அப்படின்லாம் நமக்கு பார்க்குறோம். பேச்சு குறித்து நம்ம வேகமாய் பார்க்கலாம். எபேசியர் 4:29 நல்ல வார்த்தை, பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தை இருந்தா அது மற்றவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்னா அதை மட்டும் நீ என்ன செய்ய, பேசு, இல்லாட்டி பேசாத. கெட்ட வார்த்தை பேசாத, தூஷணம் வம்பு வார்த்தை பேசாத. கொலோசியர் 3:8, வம்பும் புத்தியீனமான பேச்சும் பரியாசம் பண்ணாத, இதெல்லாம் தகாதவைன்னு எபேசியர் 5:4 பார்க்கிறோம். ஏசாயா 28:22 பரியாசம் பண்ணுனா நமக்கு இருக்கிற கட்டுகள் இன்னும் என்ன செய்யுமா, பலப்படும். நான் உண்மையாக சொல்கிறேன், ஒரு மனுஷன் அவன் தேவ சாயலாக, அது யாராக இருந்தாலும் நெட்டையோ குட்டையோ கருப்போ குண்டோ யாரா, அவங்க தேவ சாயலாக உண்டாக்கப்பட்டிருக்கிறாங்க. ஸோ நம்ம பரியாசம் பண்ணால் அவங்களுடைய மேக்கரை, அவங்களை உண்டாக்கின தேவனை நாம் பரியாசம் பண்ணுறோம். இல்லை சங்கீதம் 1:1 பரியாசக்காரன் உட்கார்ற இடத்துல கூட நீ என்ன செய்யாத, உட்காராதன்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அது மாதிரி நீதிமொழிகள் 15:1 மெதுவான பிரதியுத்தரம். ஒருத்தங்க எவ்வளோ கோபமாக இருந்தாலும் நம்ம அமைதியாக இருந்தோம்னா அவங்களுடைய கோபம் என்ன செஞ்சிருமா, தணிஞ்சிரும்னு சொல்லி பார்த்தோம். முக்கியமான ஒரு வசனம், இதை முடிஞ்சால் டிஸ்பிளே பண்ணுங்க. 1 பேதுரு 3:10. 1 பேதுரு, நம்ம எல்லாரும் நல்ல காலம் வரணும், நல்ல காலம் வரணும்னு பார்க்கிறோம். வேதம் சொல்கிறது, ஜீவனை விரும்பி நல்ல நாட்களை காண வேண்டும் என்று இருக்கிறவன் பொல்லாப்புக்கு தன் நாவையும் கபடத்துக்கு தன் உதடுகளையும் என்ன செய்யணுமா, விலக்கி காக்கணும். ஜீவன் உனக்கு வேணும்னா, நல்ல நாள் வேணும்னா வாய்க்கு முதல்ல நீ என்ன செய், காவல் வையின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அருமையான தேவனுடைய ஜனமே, கடைசியாக ராஜா நம்மோடு கூட இருக்கிறார் என்றால் ராஜாவின் ஜெயதுனி கண்டிப்பாக நம்மளோட கூட இருக்கும். ஒன்றே ஒன்று, இன்னொன்று, நம்ம எல்லாரும் தேவனை ஆராதிக்க வர்றோம். அதான் நம்ம சொல்கிறோம். இப்போ இன்றைக்கி நம்ம எல்லாரும் பார்த்துட்டோம், தேவன் தான் நம்முடைய ராஜான்னு பார்த்துட்டோம். ஆனால் ராஜாவை ஆராதிக்க வர்றோம். இங்கே வீட்லேயும் சரி நம்ம தேவனை ஆராதிக்கிறோம். பெஸ்ட்டாக என்ன போட முடியுமோ, தயவுசெய்து சொல்கிறேன், உங்களுடைய ட்ரெஸ்ஸுலேருந்து, நீங்கள் வருகிற டைம்லேருந்து, பயபக்தியாய் தேவனை ஆராதிக்கிறதுலேருந்து எல்லாமே அதாவது உண்மையாக சொல்கிறேன், அது வந்து நம்ம வெளியே காட்டுற. இப்போ ஒரு ராஜாவை பார்க்க போகிறோம் அப்படின்னா இஷ்டத்துக்கு நம்ம போயிட முடியுமா? ஒரு கிழிஞ்ச நைட்டியை போட்டுட்டு போயிட முடியுமா சொல்லுங்கள்? ஒரு ராஜாதி ராஜாவை பார்க்க போகிறோன்னா நம்முடைய எல்லா ஆக்ஷன்ஸ்லேயுமே அதை நமக்கு என்ன செய்யணும், அது வெளிப்படணும். வீட்லேயுமே சொல்கிறேன், பல்லு விளக்காமல் எந்திரிச்சிட்டு தயவு செய்து கொஞ்சம் அவருக்கு என்ன செய்யுங்க, மரியாதை கொடுங்க. அவரை நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ ராஜாவாய் கொண்டாடுகிறோமோ கண்டிப்பாய் உச்சிதமான கோதுமையை நமக்கு தருவார். கண்மலையின் தேனினால் நம்மை திருப்தியாக்குகிற தேவன். கடைசியாக ஒரு வசனம், எண்ணாகமம் 23ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம், அவர்களுடைய தேவனாகிய கர்த்தர் அவர்களோடே இருக்கிறார், ராஜாவின் jeyakembiram அவர்களுக்குள்ளே இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கணும். எழும்பி நிற்போமா? தேவன் நம்மோடு இருக்கிறார், ராஜாவுடைய jeyakembiram. விசுவாசிப்போமா? அதையும் யோசிச்சு பாருங்க. ராஜா என் கூட இருக்கிறார், எனக்கு எந்த துக்கமும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த கவலையும் இல்லைன்னு சொல்லி நம்ம எல்லாரும் எழும்புவோமா? ஹல்லேலூயா, நன்றி ஆண்டவரே, ஹல்லேலூயா, thank you Jesus. சர்வ சிருஷ்டிக்கும் எஜமானன் நீரே, சர்வ சிருஷ்டியை காப்பவர் நீரே, எங்கள் இதயத்தில் உம்மை போற்றிடுவோம், என்றென்றும் பணிந்து தொழுவோம். சர்வ சிருஷ்டிக்கும் எஜமான நீரே, சர்வ சிருஷ்டியை காப்பவர் நீரே, எங்கள் இதயத்தில் உம்மை போற்றிடுவோம், என்றென்றும் பணிந்து தொழுவோம். அல்லேலூயா, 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 ஆமென்.
நீர் எங்களுடைய ராஜாவாக இருக்கிறதற்காக நாங்கள் உங்களுக்கு நன்றி சொல்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய வாழ்த்து, எங்களுடைய போற்று, எங்களுடைய துதி ஆண்டவரே இந்த பூமியில் நாங்கள் யாருக்குமே கொடுக்க தேவையில்லையே. அது உங்களுக்கு உண்மையாக எங்களை நேசிக்கிறவர்களுக்கு, மனப்பூர்வமாக எங்களை அணைத்து கொள்கிற உங்களுக்கு ஆண்டவரே நாங்கள் அதை கொடுத்தா போதும்னு நீங்கள் எங்களுக்கு சொல்லிருக்கீங்களே. இந்த பூமியில் நாங்கள் யாருக்கும் பயப்பட வேண்டாம், உங்களுக்கு நாங்கள் பயந்தா போதுமே ராஜா. ஆண்டவரே எவ்வளோ பெரிய பாக்கியம் ராஜா, எவ்வளோ பெரிய ஸ்லாக்கியம். எந்த மனுஷர் எங்களை மதித்தாலும் சரி, யார் எங்களை புரிந்து கொள்ளாட்டையும் சரி ஆண்டவரே, நாங்கள் ராஜாதி ராஜாவாய் தேவனாய் தகப்பனாய் நீங்கள் இருக்கிறீங்க ஆண்டவரே. எங்களை நீங்கள் புரிந்து கொண்டு அணைத்து கொள்கிற தேவனாய் இருக்கிறதுக்காக நன்றி. இந்த நாளிலும் நாங்கள் கேட்ட வார்த்தையின்படியே அன்றைய இந்த பூமியில் புசித்தாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் அதை மனுஷருக்கென்று செய்யாமல் தேவனுக்கென்றே மனப்பூர்வமாய் செய்து தேவன் எங்களோடு கூட இருக்கிறதையும் ராஜாவின் jeyakembiram எங்களோடு கூட இருக்கிறதையும் நாங்கள் அறிந்து எப்பொழுதும் ஆண்டவரே சந்தோஷமாக இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. ஒவ்வொருவரையும் ஆண்டவரே கண்மலையின் தேனினாலும் உச்சிதமான கோதுமையினாலும் சுகத்தினாலும் தீர்க்காயுளினாலும் ஆசீர்வதித்து நீங்கள் அனுப்புங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் தகப்பனே.